ஆயிரத்தில் ஒருவன், The Real Hero. அபூர்வமான சில நிகழ்வுகள் எப்போதேனும் நடப்பதுண்டு. அதில் ஒன்றுதான் இது. தனது வாழ்வு இப்படித்தான் மாறுமென்று பள்ளியிலோ கல்லூரியிலோ ஏன் மேற்கல்வி பயின்ற சமயத்திலோ ஆட்சிப்பணிக்கான தேர்விற்கு தன்னை தயார் செய்து கொண்டிருந்த போதும், ஓய்வாக வீட்டில் பெற்றோருக்கு உதவியாக வயலிலும் கால்நடைகளை பார்த்து கொண்ட போதும் தன்னை எதிர்காலம் இப்படித்தான் அழைத்துச் செல்லும் என்று ஒருபோதும் சிந்தித்திருக்க வாய்ப்பில்லை இவர். சுமார் எழுபத்தைந்து ஆண்டுகால சுதந்திர இந்தியாவில் அறுபது ஆண்டுகளுக்கும் மேலாக ஆண்ட கட்சிகள் ஆரம்ப காலங்களில் வறுமையோடு இருந்த நாட்டில் பல்வேறு ஐந்தாண்டு திட்டங்களை தீட்டி வளர்ச்சி பாதைக்கு நாட்டை கொண்டு வந்திருந்தாலும், பின்னாளில் சுமார் முப்பது ஆண்டுகளாக வளர்ச்சி கண்ட நாட்டில் பல்வேறு துறைகள் உருவாக்கி அத்துறைகள் வளர வளர உடன் ஊழலும் ஏமாற்றுத்திறனும் ஆள்பவரே கொள்ளைக்காரராக மாறுவதும், மக்களின் அறிவை விருத்தி செய்ய விடாமல் அரசே மது விற்பதும், போதைப் பொருளுக்கு இளைஞர்களை அடிமையாக்குவதும், நாட்டின் செல்வத்தை எல்லாம் ஆண்டவர்களே கொள்ளையடிப்பதும், பிறமொழி அறியா வண்ணம் தமிழை மட்டுமே முன்னிறுத்தி கிணற்று தவளையாக மக்களை சிந்திக்க விடாமல் செய்து முடியாட்சியின் மன்னர்களைப் போல தன் வாரிசு அரசியலை செய்து தொடர்ந்து ஆண்டு ஆண்டு பிறரை அரியணை அருகில் வராமல் பார்த்து கொண்டு காலங்களை ஆட்சியாளர்கள் நகர்த்த, இரண்டு பெரிய கட்சியின் பெருந்தலைவர்கள் மண்ணில் சாய கேப் அரசியல் வெற்றிடம் வந்துவிட்டதாக பலர் பேசினார்கள், நடிகர் ரஜினிகாந்த் உட்பட. சினிமா ரசிகர்களை கொண்ட ஹீரோக்கள் சிலரும் இதில் வெற்றிடம் உண்டு, அது தனக்கான வெற்றிடம்தான் என்று ஏற்கனவே வாங்கும் சினிமா சம்பளத்தை விட சில நூறு கோடிகள் போதாதென்று ஆயிரம் லட்சம் கோடிகளில் மிதக்கும் அரசியல்வாதிகளாக நாமும் ஆகும் வாய்ப்பு தன் வீட்டுக் கதவை தட்டுவதாக எண்ணி புதிய கட்சிகளை துவக்கி அதில் தோல்வியும் கண்டு வருகிறார்கள் சிலர். சினிமா வசனம்தான் அரசியல் வசனம் என்று எண்ணியது தவறு அல்ல. உழைக்க வேண்டும், மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்ற மந்திரச் சொல்லை மறந்து விடுகிறார்கள் இவர்கள். கேமரா முன் பேசவே பல ஷாட்டுக்களை எடுத்து காலவிரயம் செய்த இவர்கள் பெரிய ஹீரோவாக தன்னை பிம்பப்படுத்திக் கொள்கிறார்கள். ஆனால் ரியல் ஹீரோ என்பவரை காலமானது எப்போதாவது காட்டுவதுண்டு. அவர்கள் அழகான முகப்பொலிவும் ஸ்டைலான நடத்தையும் ரசிகர்களையும் தன் பின்னே வைத்திருப்பதில்லை. எம்ஜிஆர் கூட சினிமா ஹீரோவாக இல்லாதிருந்திருந்தால், சாதாரண இளைஞராக இருந்திருந்தால் ஆளும் வாய்ப்பு என்பது அவருக்கு கிடைத்திருக்குமா, சாத்தியப்பட்டிருக்குமா என்று தெரியாது. ஆனால் அப்படி இல்லாமல் யதார்த்தமாக மக்களுக்காக என்ற சிந்தனையோடு வந்த காமராசர், கக்கன், அப்துல் கலாம் போன்ற நிழல் ஹீரோவாக இல்லாமல் உழைப்பின் பின்புலத்தில் வந்த சேவையே கடமையாக கொண்ட இவர்களைப் போன்ற வரிசையில் இப்போதும் ஒருவர் அழகோ சினிமாவின் பின்புலமோ இல்லாது கல்வி, உழைப்பு, நேர்மை, ஊழலை ஊதித்தள்ளும் துணிவு, மக்கள் மீது நல்ல அபிமானம் என்ற சிந்தனையுடன் தமிழக வெற்றிடத்தை யார் யாரோ கனவு காண அண்ணாமலை என்ற இளைஞர் தாமரையை கையிலேந்தி பாரதத்தாயை நெஞ்சிலேந்தி உங்கள் முன் என் மண் என் மக்கள் என்ற அன்பான பார்வையுடன் இவர் சென்ற இடமெல்லாம் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் மக்கள் வெள்ளம். அழைக்கவில்லை அவர்களை, தானாக வந்தார்கள். தமது வெற்றிடத்தை நிரப்ப வந்த அந்த ஆளுமையான அந்த ஆள் யார் என்ற கேள்வியோடு வந்தார்கள் மக்கள். தானாக யாரும் அழைக்காமல் வந்தார்கள். தமிழகம் புரிந்து கொண்டது நமக்கான தலைவன் இவனே என்று. ஆம், இவன் சினிமா சாயலில்லாத ஆயிரத்தில் ஒருவன். He is the real hero. Yes, அவரை நாம் கொண்டாடுவோம்.